விடாமல் நம்ம விஜய்னாவை வெளுத்து வாங்கும் ஓவியா. தீபாவளி நாள் கூட சும்மா இருக்கலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க ஓவியா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது அந்த நாற்பத்தோரு பேர் இறந்தபோது அரெஸ்ட் விஜய் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க ஓவியா. அது வந்து பயங்கரமான ஒரு பேசுபொருளாக மாறுச்சு. அதுக்கப்புறமா இப்போ சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி கரூருக்கு போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் பார்த்து அவங்களுடன் செல்ஃபியெல்லாம் எடுத்திருந்தாங்க. கூடவே இன்னும் ஒரு சில விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்கள் தான் உண்மையான கதாநாயகி, உங்களுக்கு இருக்கிற தைரியத்தில் ஒரு சதவிகிதம் கூட விஜய்க்கு வராது, அவர் எங்களை வந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அரெஸ்ட் விஜய் அப்படின்னு அவங்க போடும்போதே ஏகப்பட்ட விஜய் ரசிகர்கள் பயங்கரமாக ஓவியாவை சாடியிருந்தாங்க. அதுவும் கரூருக்கு போய் அந்த செல்ஃபி எடுத்துகிட்டு வந்து அதன் பிறகு அவங்க பேசின விஷயத்தெல்லாம் வச்சு மீண்டும் ஓவியாவை விளாச ஆரம்பித்தாங்க. இப்போது ஓவியா திருப்பி தீபாவளி அன்னைக்கு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட நாயோட பேர் விஜய். என் நண்பர்கள் பல பேர் வந்து பெயரை மாற்ற சொன்னாங்க. இந்த பெயரை கொண்ட பலர் வந்து கோழைகளாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் விரைவில் பெயரை மாற்ற போகிறேன். நான் அதை ஒரு நடைக்கு அழைத்து சென்று இப்போ தான் வீட்டுக்கு திரும்பி வந்தேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஓவியாவோட அஃபிஷியல் கணக்கு தானா அப்படின்னு சொல்லி ஒரு டிவிகே தொண்டன் வந்து குரோக் கிட்ட கேட்டிருக்காரு. அதற்கு குரோக் வந்து ஆமாம், இது வந்து அஃபிஷியல் கணக்கு தான், அவங்களோட Instagram பேஜும் இதுவும் மெர்ஜாக தான் இருக்குது, இது அவங்களோட ஒரிஜினல் ஐடி தான் அப்படின்னு சொல்லி குரோக் சொல்லியிருக்கு. இது அவங்களோட ஒரிஜினல் ஐடியா தான் இருக்கும் பட்சத்தில் விஜய் மேலே ஓவியாவுக்கு அப்படி என்னதான் காண்டு அப்படின்னு டிவிகே தொண்டர்கள்லாம் அவங்களோட பேஜுக்கு கீழே கமெண்ட்டில் கேட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து சிங்கப்பெண்ணை ஓவியா அப்படின்னு ஃபயர் விட்டுட்ருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.